அதிகாரம் பத்து அப்பொழுது அவர் தம்முடைய பன்னிரண்டு சீஷர்களையும் தம்மிடத்தில் வரவழைத்து அசுத்த ஆவிகளை துரத்தவும் சகல வியாதிகளையும் சகல நோய்களையும் நீக்கவும் அவர்களுக்கு அதிகாரம் கொடுத்தார் அந்த பன்னிரண்டு அப்போஸ்தலருடைய நாமங்கள் ஆவன முந்தினவன் பேதுரு எண்ணப்பட்ட சிமோன் அவன் சகோதரன் அந்திரேயா செபுதேவின் குமாரன் யாக்கோபு அவன் சகோதரன் யோவான் பிலிப்பு பத்தலோமேயோ தோமா ஆயக்காரனாகிய மத்தேயு அல்பேயுவின் குமாரன் யாக்கோபு என்னும் மறுநாமம் உள்ள லெபேயு கானானியனாகிய சீமோன் அவரை காட்டிக் கொடுத்த யூதாஸ் காரியோத்து என்பவர்களே இந்த பன்னிரொருவரையும் ஏசு அனுப்புகையில் அவர்களுக்கு கட்டளையிட்டு சொன்னது என்னவென்றால் நீங்கள் புறஜாதியார் நாடுகளுக்கு போகாமலும் சமாரியர் பட்டணங்களில் பிரவேசியாமலும் காணாமற் போன ஆடுகளாகிய இஸ்ரவேல் வீட்டாரிடத்திற்கு போங்கள் போகையில் பரலோக ராஜ்யம் சமீபத்திருக்கிறது என்று பிரசங்கியுங்கள் வியாதி உள்ளவர்களை சுத்தமாக்குங்கள் குஷ்ட ரோகிகளை சுத்தம் பண்ணுங்கள் மரித்தோரை எழுப்புங்கள் பிசாசுகளை துரத்துங்கள் இலவசமாய் பெற்றீர்கள் இலவசமாய் கொடுங்கள் உங்கள் கச்சைகளில் பொன்னையாவது வெள்ளியையாவது செம்பையாவது வழிக்காக பையாவது இரண்டு அங்கிகளையாவது பாதிரச்சைகளையாவது தடியையாவது தேடி வைக்க வேண்டாம் வேலையால் தன் ஆகாரத்துக்கு பாத்திரனாயிருக்கிறான் எந்த பட்டணத்திலாவது கிராமத்திலாவது நீங்கள் பிரவேசிக்கும் போது அதிலே பாத்திரமானவன் யார் என்று விசாரித்து நீங்கள் புறப்படும் அளவும் அவனிடத்தில் தங்கியிருங்கள் ஒரு வீட்டுக்குள் பிரவேசிக்கும் போது அதை வாழ்த்துங்கள் அந்த வீடு பாத்திரமாய் இருந்தால் நீங்கள் கூறின சமாதானம் அவர்கள் மேல் வரக்கடவது கடவுது அபாத்திரமாய் இருந்தால் நீங்கள் கூறின சமாதானம் உங்களிடத்திற்கு திரும்ப கடவுது எவனாகிலும் உங்களை ஏற்றுக்கொள்ளாமலும் கொள்ளாமலும் உங்கள் வார்த்தைகளை கேளாமலும் போனால் அந்த வீட்டையாவது பட்டணத்தையாவது விட்டு புறப்படும் போது உங்கள் கால்களில் படிந்த தூசியை உதறி போடுங்கள் நியாய தீர்ப்பு நாளிலே அந்த பட்டணத்திற்கு நேரிடுவதை பார்க்கிலும் சோதன் குமேரா நாட்டிற்கு நேரிடுவது இலகுவாய் இருக்கும் என்று மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன் ஆடுகளை ஓநாய்களுக்குள்ளே அனுப்புகிறது போல இதோ நான் உங்களை அனுப்புகிறேன் ஆகையால் சர்பங்களைப் போல உள்ளவர்களும் புறாக்களை போல கபடற்றவர்களுமாய் இருங்கள் மனுஷரை குறித்து எச்சரிக்கையாய் இருங்கள் அவர்கள் உங்களை ஆலோசனை சங்கங்களுக்கு ஒப்பு கொடுத்து தங்கள் செவ ஆலயங்களில் உங்களை வாரினால் அடிப்பார்கள் அவர்களுக்கும் புற ஜாதியாருக்கும் சாட்சியாக எண்ணின் அதிபதிகளுக்கு முன்பாகவும் ராஜாக்களுக்கு முன்பாகவும் கொண்டு போகப்படுவீர்கள் அவர்கள் உங்களை ஒப்பு கொடுக்கும் போது எப்படி பேசுவோம் என்றும் எண்ணத்தை பேசுவோம் என்றும் கவலைப்படாதிருங்கள் நீங்கள் பேச வேண்டுவது அந்நேரத்தில் உங்களுக்கு அருளப்படும் பேசுகிறவர்கள் நீங்கள் அல்ல உங்கள் பிதாவின் ஆவியானவரே உங்களில் இருந்து பேசுகிறவர் சகோதரன் தன் தன் சகோதரனையும் தகப்பன் பிள்ளையையும் மரணத்துக்கு ஒப்பு கொடுப்பார்கள் பெற்றாருக்கு விரோதமாக பிள்ளைகள் எழும்பி அவர்களை கொலை செய்வார்கள் என் நாமத்தின் நிமித்தம் நீங்கள் எல்லாராலும் பகைக்கப்படுவீர்கள் முடிவு பரியந்தம் நிலைத்திருப்பவனே ரட்சிக்கப்படுவான் ஒரு பட்டணத்தில் உங்களை துன்பப்படுத்தினால் மறுபட்டணத்திற்கு ஓடி போங்கள் மனுஷகுமாரன் வருவதற்குள்ளாக நீங்கள் இசைவேலருடைய பட்டணங்களை எல்லாம் சுற்றி முடியாததென்று மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன் சீசன் தன் போதகனிலும் வேலைக்காரன் தன் எச்சமானிலும் மேற்பட்டவன் அல்ல சீசன் தன் போதகனை போலவும் வேலைக்காரன் தன் எஜமான போலவும் இருப்பது போதும் வீட்டு என்று சொன்னார்கள் ஆனால் அவன் வீட்டாரை அப்படி சொல்வது அதிக நிச்சயம் அல்லவா அவர்களுக்கு பயப்படாதிருங்கள் வெளியாக்கப்படாத மறைப்பொருளும் இல்லை அறியப்படாத ரகசியமும் இல்லை நான் உங்களுக்கு இருளிலே சொல்லுகிறதை நீங்கள் வெளிச்சத்திலே சொல்லுங்கள் காதிலே கேட்கிறதை நீங்கள் வீடுகளின் மேல் பிரசித்தம் பண்ணுங்கள் ஆத்மாவை கொல்ல வல்லவர்களா இராமல் சரீரத்தை மாத்திரம் கொள்ளுகிறவர்களுக்கு நீங்கள் பயப்பட வேண்டாம் ஆத்மாவையும் சரீரத்தையும் நரகத்திலே அழிக்க வல்லவருக்கே பயப்படுங்கள் ஒரு காசுக்கு இரண்டு அடைக்கலான் குருவிகளை விற்கிறார்கள் அல்லவா ஆயினும் உங்கள் பிதாவின் சித்தமில்லாமல் அவைகளில் ஒன்றாகிலும் தரையிலே விழாது உங்கள் தலையில் உள்ள மயிரெல்லாம் என்ன ஆதலால் பயப்படாதிருங்கள் அநேகம் அடைக்கலாம் குருவிகளைப் பார்க்கிலும் நீங்கள் விசேஷித்தவர்களாய் இருக்கிறீர்கள் மனுஷர் முன்பாக என்னை அறிக்கை பண்ணுகிறவன் எவனோ அவனை நானும் பல்லோகத்தில் இருக்கிற என் பிதாவின் முன்பாக அறிக்கை பண்ணுவேன் மனுஷர் முன்பாக என்னை மறுதளிக்கிறவன் எவனோ அவனை நானும் பரலோகத்தில் இருக்கிற என் பிதாவின் முன்பாக மறுதளிப்பேன் பூமியின் மேல் சமாதானத்தை அனுப்ப வந்தேன் என்று எண்ணாதிருங்கள் சமாதானத்தை அல்ல பட்டயத்தையே அனுப்ப வந்தேன் எப்படி எனில் மகனுக்கும் தகப்பனுக்கும் மகளுக்கும் தாய்க்கும் மருமகளுக்கும் மாமிக்கும் பிரிவினை உண்டாக்க வந்தேன் ஒரு மனுஷனுக்கு சத்துருக்கள் அவன் மீட்டாரே தகப்பனையாவது தாயையாவது என்னிலும் அதிகமாய் நேசிக்கிறவன் எனக்கு பாத்திரன் அல்ல மகனையாவது மகளையாவது என்னிலும் அதிகமாய் நேசிக்கிறவன் எனக்கு பாத்திரன் அல்ல தன் சிலுவையை எடுத்து கொண்டு என்னை பின்பற்றாதவன் எனக்கு பாத்திரன் அல்ல தன் ஜீவனை காக்கிறவன் அதை இழந்து போவான் என்னை நிமித்தம் தன் ஜீவனை இழந்து போகிறவன் அதை காப்பான் உங்களை ஏற்றுக் கொள்ளுகிறவன் என்னை ஏற்றுக் கொள்ளுகிறான் என்னை ஏற்றுக் கொள்ளுகிறவன் என்னை அனுப்பினவரை கொள்ளுகிறான் தீர்க்க தரிசி என்னும் நாமத்தின் நிமித்தம் தீர்க்க தரிசியை ஏற்றுக் கொள்ளுகிறவன் தீர்க்க கேற்ற பலனை அடைவான் நீதிமான் என்னும் நாமத்தின் நிமித்தம் நீதிமானை ஏற்றுக் கொள்ளுகிறவன் கேற்ற பலனை அடைவான் சீசன் என்னும் நாமத்தின் நிமித்தம் இந்த சிறியரில் ஒருவனுக்கு ஒரு கலசம் தண்ணீர் மாத்திரம் குடிக்க கொடுக்கிறவனும் தன் பலனை அடையாமற் போகான் என்று மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன் என்றார் ஆமேன்